வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம். டைமிங் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 1:26 வரைக்கும் இருக்குது. இதன் காரணமாக நமது பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்ல அந்த அன்னைக்கு தங்கத்தேர் வந்து சாயந்தரம் 6:30க்கு புறப்பாடு ஏற்படுது. ரக்கால பூஜை பார்த்தீங்கன்னா மாலை 7:45க்கு ரக்கால பூஜை முடிஞ்சு 8:30 மணிக்கெல்லாம் திருக்காப்பிடல் படும். அனைத்து நடைகளும் சாத்தப்படும். இதன் மூலமாக நீங்க படிப்பாதையில, விஞ்சில, ரோப் கார்ல பயணம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா சாயந்தரம் 7 மணிக்குள்ள நீங்க படிப்பாதைக்கு போயிடணும். இல்லைன்னா கேட் லாக் பண்ணிடுவாங்க, இங்கேயும் டிக்கெட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 7 மணிக்குள்ள மலைக்கு போறவங்க தரிசனம் பண்ணலாம். அடுத்த நாள் 8ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சாந்தி பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு எப்பவும் போல விஸ்வரூப தரிசனம் காணலாம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.